மீனா, ரோஹிணி, மகேஸ்வரி, வித்யா இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே வித்யா மீனாவுக்கு கிறிஷ் பற்றின உண்மை தெரியாதுன்னு நினச்சி வாய்க்கு வந்தபடி பொய் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் மகேஸ்வரி கிறிஷ் பற்றின உண்மை மீனாவுக்கு தெரியும்னு சொன்ன உடனே வித்யா தான் பேசுகிறத நிறுத்திட்டு கொஞ்சம் முழிக்கிறாங்க. ரோஹிணி மீனா பேசுனதுலேருந்து ஒரு ஐடியாவை கண்டுபிடிச்சு கிறிஷோட அம்மா இறந்துட்டதா சொல்லி கிறிஷியும் ரோஹிணியோட அம்மாவையும் வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வித்யா, நீ பொய் சொல்கிறதுல பிஹெச்டி வாங்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு நக்கல் அடிக்கிறாங்க. மீனா, நீ கிறிஷ் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா நம்ம வீட்டில் இருக்க எல்லாத்துக்கிட்டையும் உன்னை பற்றி உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி, மனோஜும் கிறிஷும் நல்லா பழகிட்டா நான் உண்மையை சொல்லிடுறேன்னு சொல்கிறாங்க. மீனா, நீ சீக்கிரமாக கிறிஷ் பற்றின விஷயத்த சொல்லிடு, இல்லைன்னா எனக்கு உன் விஷயத்தை நினச்சி நினச்சி டென்ஷன் ஆகி பைத்தியம் பிடிச்சிடணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு கிளம்புறாங்க. வீட்டில் ரோஹிணியும் மீனாவும் கிச்சனில் பேசிகிட்டு இருக்காங்க. கிறிஷ் வரும்போது உன் வீட்டுக்காரர் முத்துவை வெளியே அனுப்பிடு, இல்லைன்னா எங்கள் அம்மா உண்மையை உளறிட்டா என்ன செய்யறது அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அப்போது அதுக்கு மீனா, அதெல்லாம் முடியாது, எங்கள் வீட்டுக்காரர் வீட்டில் தான் இருப்பார், அவர் வீட்டில் இருந்தால் தான் அத்தையை சமாளிக்க முடியும், மாமாவும் எங்கள் வீட்டுக்காரரை கேட்காம எந்த பெரிய முடிவும் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. மீனா ஒரு பிளான் பண்ணி முத்துவை வீட்டிலேயே இருக்க வைக்கிறாங்க. நீத்துவுக்கு ஒரு ஃபோன் வருது. அதில் நீத்துவோட ஹோட்டல் ஃபுட் காம்படிஷனுக்கு செலக்ட் ஆகி இருக்கிறதா சொல்கிறாங்க. நீத்து ரொம்ப சந்தோஷமாகி இந்த விஷயத்த சுருதியை வச்சுக்கிட்டு ரவிக்கிட்ட சொன்னால் சுருதி ரொம்ப காண்டாயிடுவா, அதை நான் ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி சுருதியோட ஹோட்டலுக்கு ரவியை வரவழைக்கிறாங்க நீத்து. நீத்துவும் சுருதியோட ஹோட்டலுக்கு வராங்க. விஷயத்த சொல்லாமையே நீத்து சுருதியை ஹக் பண்ணுறாங்க, ரவியை ஹக் பண்ணுறாங்க, ரவி கையை பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பார்த்த ஸ்ருதி பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாங்க. பிறகு நீத்து தன்னோட ஹோட்டல் ஃபுட் காம்படிஷனுக்கு செலக்ட் ஆகிட்டதா சொல்கிறாங்க. அதுக்கு முழு காரணம் ரவியோட கைவண்ணம் தான் சொல்லி அசத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.